சுசீந்திரம் கோவிலின் வரலாறு பற்றி உங்களுக்கு தெரியுமா? அத்திரி முனிவரும் அவருடைய இல்லத்தரசியும் கற்புக்கரசியுமான அனுசுயாவும் ஞானரண்யம் என்னும் பழம்பெயர் பெற்ற சுசீந்திரத்தில் தவம் செய்தனர். இந்நிலையில் அத்திரி முனிவர் இமயமலைக்கு சென்றார். அப்போது சிவபெருமான், விஷ்ணு, ப்ரம்மா ஆகிய முப்பெரும் கடவுள்களும் அனுசுயாவின் கற்பை சோதிக்க எண்ணி பிராமணர் வேடமணிந்து அவருடைய ஆசிரமத்திற்கு வந்து உணவு தருமாறு வேண்டினர். அனுசுயாவும் உணவு படைக்கத் தொடங்கினார். அப்போது மூவரும் ஆடையணிந்த ஒருவரால் உணவு பரிமாறப்படுமாயின் உணவுண்ண ஆகாது என்று கூறினர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அனுசுயா தேவி தன் கணவர் திருவடி கழுவிய நீரை மூவர் மீதும் தெளித்தார். அவர்கள் மூவரும் பச்சிளங்குழந்தைகளாக மாறினர். பின்பு அந்த பச்சிளங்குழந்தைகளுக்கு உணவூட்டி தொட்டிலிட்டு தாளாட்டி தூங்கச் செய்தாள். தங்கள் கணவர்கள் பச்சிளங்குழந்தையாக மாற்றப்பட்டதை அறிந்த மூவரின் தேவியரும் அங்கு வந்து அனுசுயாவிடம் தங்கள் கணவர்களை பழைய உருவிற்கு மாற்றித் தர வேண்டினர். தேவியர்களின் வேண்டுகோளை ஏற்ற அனுசுயா முப்பெரும் கடவுள்களுக்கும் பழைய உருவை கொடுத்தாள். அப்போது திரும்பி வந்த அத்திரி முனிவரும் அனுசுயாவோடு சேர்ந்து மும்மூர்த்திகளின் காட்சியை பெற்றார். இந்நிகழ்ச்சியை நினைவூட்டவே சுசீந்திரம் கோவில் கட்டப்பட்டுள்ளது என்பது வரலாறு கூறுகிறது. அத்திரி முனிவரும் அனுசுயாவும் இக்கோவிலில் உள்ள தல விருட்சமான கொன்றை மரத்தினடியில் நின்று வேண்ட மும்மூர்த்திகளும் காட்சி கொடுத்தனர். இதை குறிக்கும் விதமாக மும்மூர்த்திகளும் ஒரு முகமாய் தாணுமாலயன் என்ற பெயரில் இங்கு எழுந்தருளியுள்ளனர். சிவன் தானு என்ற பெயரிலும், விஷ்ணு மால் என்ற பெயரிலும், ப்ரம்மா அயன் என்ற பெயரிலும் ஆகிய முப்பெரும் கடவுள்களும் சேர்ந்துள்ள இத்தலமூர்த்தி தாணுமாலயன் என அழைக்கப்படுகிறார்.